லக்னம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது ஒரு ஸ்திர லக்னம்ங்க. காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடு, காலபுருஷனுக்கு காதல் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம லக்னம். இங்கே வந்து சூரியன் வந்து ஆட்சி வீடு, அது மட்டும் இல்லாமல் மூல திரிகோண வீடாக வராரு. இவங்களுக்கு இந்த சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் வீடாக வர்றது வந்து பார்த்தோம்னா கும்பம். இந்த கும்பம் வந்து அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனிங்க. சனியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மூல திரிகோணம் வாங்கியிருக்காரு. அப்போ அங்கே வந்து சூரியன் மூல திரிகோணம், இங்கே சனி மூல திரிகோணம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் அப்பன் மகன் உறவு இருந்தாலும் இரண்டு கிரகங்களும் பகை போல தான் செயல்படுங்க. அதனால் வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முரண்பட்டு தான் வந்து இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மனதிற்கு பிடிக்காத திருமணம், சங்கடங்கள், இதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு முழுசாக ஒத்துழைக்காத ஒரு மனைவி கணவன் வரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாற்று துணை தேடக்கூடிய அமைப்பு, விவாகரத்து செய்யக்கூடிய அமைப்பு.